DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். மற்றவர்களுடைய ஆளுமையும் உளவியல் திறன்களையும் விருத்தியாக்குகின்ற இந்த அருமையான நிகழ்ச்சியிலே பலர் பல கலந்துரையாடல்களை கேட்பார்கள். சில பேர் டெலிஃபோனில் கதைப்பார்கள். அப்போ அவர்கள் கூடுதலாக இந்த பாராளுமன்ற தேர்தலும் சமகால நடவடிக்கைகள் தொடர்பாக கேள்வி கேட்பார்கள். அப்போ இதில் தலைமைத்துவம் சார்ந்த சூழ்நிலைகளிலே தலைமைத்துவம் எவ்வாறு வெற்றி கொள்ள வேண்டும், ஏன் பல தலைமைத்துவங்கள் தோல்வி அடைந்தன, இது ஒருக்கா சொல்லுங்க, இது ஒரு உளவியல் சார்ந்த விடயம் தானே என்று கேட்டார். அப்போ பல தலைவர்கள் அல்லது பல தலைமைத்துவம் தோல்வியடைந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் தங்களுடைய வாடிக்கையாளரை, பொதுமக்களை புரிந்து கொள்ளாமை. மக்கள் எதை கேட்கிறார்கள், எதை விரும்புகிறார்கள். அப்ப மக்களை புரிந்து கொள்ளுதல் அல்லது கிளையண்ட் அல்லது தனக்கு கீழே வேலை செய்பவர்களை புரிந்து கொள்ளுதல். ஒரு நிறுவனம்னா நிறுவன தலைவர் புரிந்து கொள்ளும், அவர்களை பாதுகாத்தல், அவர்களுக்கு நன்மைகள் செய்தல், அவர்களுடைய எதிர்கால வளர்ச்சிக்கு உதவுதல். பாருங்க, இது மிக முக்கியமானது. அப்ப பிறர் நலம், பிறருடைய வாழ்வுக்கு உதவி செய்கின்ற அந்த மனப்பாங்கை முதல் தலைவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு பின்னர் அதில் பல ஸ்ட்ராட்டஜிஸ், பல தந்திரோபாயங்கள், ராஜதந்திரங்கள் எல்லாம் நிறைய இருக்கிறது. அது எல்லாத்தையும் அடித்து உடைத்து விட்டது எங்களுடைய இந்த பாராளுமன்ற தேர்தல். ஆக இங்கே மிக முக்கியமாக தலைவர் என்பவர் தன்னை புதுப்பித்து கொண்டிருக்க வேண்டும். நான் தலைவர் தானே, எல்லாம் தெரியும், எல்லாம் செய்வேன் இருந்தால் ரைட், அவுட் ஆயிடுவார். பலர் இப்படித்தான் அவுட் ஆனார்கள். அடுத்ததாக பகுப்பாய்வு ரீதியாக, தர்க்க ரீதியாக சிந்தித்து தன்னைத்தானே உணர்ந்து மற்றவர்களுக்கு வழிகாட்டும் மிக உயர்ந்த உள்ளுணர்வும் தீர்க்க தரிசனமும் தலைவருக்கு மிக அவசியமானது. இப்போ தான் மட்டுமல்ல, தான் சார்ந்தவர்களையும் வழிகாட்டுகின்ற அந்த மிகப்பெரிய ஆற்றல் இது. மன எழுச்சிகளை பாருங்க, மக்கள் உணர்ச்சிகளை, மக்களுடைய ஆசைகளை, அவாக்களை, தேவைகளை, ஒரு பாதிக்கப்பட்ட மக்கள் படுகின்ற பாடுகளை புரிதல் மிக அவசியமானது. பொறுப்புகளை வகிக்கிறதோட அதுக்கு வகை கூற வேண்டும். பல தலைவர்கள் வகை கூறவில்லை, பலருடைய முகம் தெரியாது, ஆனால் அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். பாருங்கள். அடுத்ததாக மாற்றங்களை ஏற்படுத்தும் திறன்.
அப்போ நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டு இருந்தால் தான் தலைமைத்துவத்தை தக்க வைக்கலாம் அல்லது தக்க வைக்க முடியாது. இது மிக முக்கியமானதாக இருக்கும். அடுத்ததாக சுய ஒழுக்கமும் அர்ப்பணிப்பும். அப்போ பல தலைவர்கள் இந்த ஒழுக்க மீறல்கள் செய்து விட்டார்கள். அதனால் அது மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆக டிசிப்ளின் எல்லாத்துக்குமே மிக முக்கியமானது. திரும்ப திரும்ப நாங்கள் அதை வலியுறுத்துகிறோம். உளவியல் அது மிக முக்கியமான காரணியாக கொள்ளப்படுகிறது. அப்போ அதில் கூடுதலான கவனம் செலுத்த வேண்டும். அடுத்தது அவர் தலைவர் ஒரு உளவள துணையாளராக இருக்க வேண்டும். அப்போ தலைவர்கள் தோன்றுகிறார்கள், மக்களுடைய தேவையை பொறுத்து தோன்றுகிறார்கள். மக்களுக்கு மிக அவசியமான தேவையை நிறைவேற்றுவதற்கு, மக்களை எழுச்சி கொள்ள வைப்பதற்கு, மக்களுக்கு அந்த தேவையை உணர்த்துவதற்கு இந்த தலைவர்களுடைய செயற்பாடுகள், தலைவர்களுடைய முன்னுதாரணங்கள் பாருங்க. அப்போ எங்களுக்கு தலைவர் நாங்கள் இந்த இதில் கன சுற்று பார்த்தோம். இப்பவும் அந்த தலைமைத்துவம் சரியாக ஒர்க் பண்ணல. அதை ஒர்க் பண்ணுவதற்கான முழுமையான அர்ப்பணிப்பும் தியாகத்தோடும் நாங்கள் முன்னுதாரணமாக வழிகாட்டுவோம். நன்றி, வணக்கம்.